ஓசூரில் பன்னாட்டு தொழில் நிறுவனம் சார்பில் கழிவு மேலாண்மையின் மறுசுழற்சி தொழில்நுட்பம் 2025 மாநாடு மற்றும் விளக்க கண்காட்சி. உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இரண்டாவது சிப்காட் பகுதியில் கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் தனியார் பன்னாட்டு நிறுவனமான டெராக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற தொழிற்சாலையானது, கல் குவாரிகள் மற்றும் கிரஷர்களில் பயன்படுத்தப்படும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பிரம்மாண்ட ராட்சத இயந்திரங்களை உற்பத்தி செய்யப்படும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இதன் வாயிலாக பெரிய பாறைகள் உடைத்து ஜல்லிக்கற்கள், எம்சாண்ட் உள்ளிட்டவற்றை பிரித்து வழங்கும் திறன் கொண்டது ஆகும். தற்சமயம் இந்தியா போன்ற மக்கள் தொகை அதிகம் உள்ள நாடுகளில் திடக்கழிவு மேலாண்மை என்பது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. இதனை ஏற்றுக்கொள்ள அரசுகள் பல்வேறு யுக்திகளையும் தொழில்நுட்பத்தையும் கையாண்டு வருகின்றன. எனினும் முழுமையான தீர்வை ஏற்படுத்த முடிவதில்லை. இந்த நிலையில் ஓசூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் செயல்பட்டு வரும் டெராக்ஸ் தொழிற்சாலை கழிவுகளை கையாளுவதில் மறுசுழற்சி தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி இயந்திரங்களை வடிவமைத்துள்ளது. குறிப்பாக இந்தியாவிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மறுசுழற்சி தொழில்நுட்பம் இன்றியமைக்காததாக உள்ளது. எனவே இதற்கான மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய பிரம்மாண்ட ராட்சத இயந்திரங்கள் வடிவமைக்கப்பட்டு அதன் செயல்பாடுகளை செயல்முறை விளக்கமாக வழங்கும் நோக்கத்தில் மறுசுழற்சி தொழில்நுட்பம் 2025 என்ற தலைப்பில் ஒரு திறந்தவெளி செய்முறை மாநாட்டு நிகழ்வு நடைபெற்றது. உலகின் மிக உரிய சிறப்பு தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய ஓசூர் தொழிற்சாலையில் கழிவுகளை மீண்டும் பயன்படுத்தப்படும் வகையில் மறுசுழற்சி செய்வதற்கான அதன் வல்லுநர்கள் விளக்கி காட்டப்பட்டது. இதனை காண்பதற்காக இந்தியா உட்பட ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற அண்டை நாடுகளில் இருந்தும் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவன நிர்வாகிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்தியாவுக்கான வணிக மேம்பாடு மற்றும் சுற்றுச்சூழல் இயக்குனர் விராஜ் பார்த்தி சிறப்பு அம்சங்கள் குறித்து விளக்கம் அளித்து பேசினார். மொபைல் மற்றும் மட்டு மறுசுழற்சி அமைப்பிற்கான தீர்வுகளை ஒரே இடத்தில் வழங்குவதற்காக இந்த தொழில்நுட்பம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
சிறிய உபகரணங்களிலிருந்து முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்ட மறுசுழற்சி துறையின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்டு வழங்கும் நோக்கத்தில் இந்த புதுமையான தீர்வு கழிவு மேலாண்மை செயல்பாடுகளை எவ்வாறு மாற்றுகின்றன என்பது குறித்து விளக்கப்பட்டன. இதில் நகராட்சி திட்டக்கழிவு, MSW, உரிய சுரங்கம், சிமெண்ட் துறையில் குப்பை பெறப்பட்ட எரிபொருள், RDF மற்றும் கட்டுமான மற்றும் இடிப்பு C மற்றும் D கழிவு என்பது மறுசுழற்சியில் வேகமாக வளர்ந்து வரும் கழிவு மேலாண்மை துறையில் உள்ள சவால்களுக்கான தீர்வுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. டெரெக்ஸ் ஓசூரில் உள்ள அதிநவீன உற்பத்தி வசதியில் வாயிலாக மறுசுழற்சி இயந்திரங்களை ட்ரோமால்கள் மற்றும் ஷெட்டர்கள் என்பது எவ்வாறு செயல்படுகின்றன என்பது குறித்து விளக்கமளிக்கும் வகையில் அமைந்துள்ள இந்த நிகழ்வின் வாயிலாக முழு அளவிலான தீர்வுகள் வழங்க முடிவு என்றும் நம்புவதாமாக, இவ்வாறு மறுசுழற்சியின் வாயிலாக பெறப்படும் பொருட்களை கொண்டு மீண்டும் அவைகள் சாலைகளில் அமைத்தல் போன்ற திட்டங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என இதன் நிர்வாக இயக்குனர் ஜெய்சிப் சேகர் கூறினார். இதற்காக இந்தியாவின் அரசு துறை பிரதிநிதிகளும் இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அவர்கள் அழைக்கப்பட்டு பங்கேற்க உள்ளனர் என்றும் தெரிவித்தனர். மேலும் அது நகரங்கள் மற்றும் பெருநகரங்களில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் மற்றும் குப்பைகள் மலை போல் குவிந்து கிடப்பதால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்க ஏதுவாக இருக்கும் என்றும், உலகளவிய மறுசுழற்சி துறையின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் தீர்வுகளை வழங்க இதன் வாயிலாக உறுதியளிப்பதாக இந்த நிறுவனத்தின் UK நாட்டின் நார்தன் அயர்லாந்தில் இருந்து வந்திருந்த மெட்டீரியல் பிராசசிங் தலைவர் கிரீன் ஹேர்கார்ட் தெரிவித்துள்ளார். மேலும் ரிசைக்கிள் டெக் 2025 ஒரு சிறந்த மைல்கல்லை ஏற்படுத்தும் என தெரிவித்தார். அவர் தொழில்துறை தலைவர்களை ஒன்றிணைத்து மறுசுழற்சி நாளுக்கு நாள் ஏற்பட்டு வரும் முன்னேற்றங்களை இந்தியா எவ்வாறு கழிவு மேலாண்மை மாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த முயற்சி தூய்மையான, பசுமையான மற்றும் வள திறனுள்ள உலகத்தை உருவாக்குவதற்கான உறுதிப்பாட்டை வழங்கும் என்பதை நம்புவதாக அவர் கூறினார். பேட்டி கிரீன் ஏகார்ட், தலைவர், மெட்டீரியல்ஸ் பிராசசிங் ஆங்கிலத்தில்.
ஜெய்தீப் சேகர், இந்தியாவுக்கான நிர்வாக இயக்குனர் ஆங்கிலத்தில், அமல் இக்குரேட்டிக் செயல் இயக்குனர் உள்ளிட்ட மற்ற பல நிறுவனங்களை சேர்ந்த அயல் நாடுகளை சேர்ந்தவர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே, ஸோ டுடே இங்கே வந்து டெரெக்ஸில் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ரீசைக்கிள் டெக் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். நாங்கள் மேனுஃபேக்சர் மிஷின்ஸ் எப்படி வந்து ரீசைக்கிளிங் எப்படி வந்து உதவுது, எப்படி செயல்படுத்த போகிறத டெமோ காட்ட போகிறோம். இதுக்கு வந்து நிறைய agencies, government agencies, contractors, cement factories, இதில் வந்து நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெமோ பின்னாடி நடந்துட்டு இருக்குது. ஸோ இது மூலமாக வந்து நம்மளுடைய நாட்டில் இருக்கிற waste, actually municipal waste, construction demolition waste, இதெல்லாம் எப்படி ரீசைக்கிள் பண்ணி எப்படி அது யூஸ்ஃபுல் இதாக பண்ணலாங்கிறத இந்த மாதிரி டெமோ வந்து காட்டிருக்கோம். அதுக்காக இந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த ஈவெண்ட்டை வந்து பார்க்கறதுக்காக நம்ம தாய்லாந்துலேருந்து வந்திருக்காங்க, அண்டு மிடில் ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து யூரோப், அண்டு எங்களுடைய ஃபேக்ட்ரி வந்து நார்தர்ன் அயர்லாண்டில் இருக்குது, அங்கேருந்து வந்திருக்காங்க. எங்களுடைய பிரசிடென்ட் அவர் வந்து நார்தர்ன் அயர்லாண்டில் இருக்கார். அவர் இந்த செக்மெண்ட் மெட்டீரியல் ப்ராசஸ் செக்மெண்ட்டுக்காக வந்திருக்காரு. ஸோ இவங்களை வச்சுட்டு இப்போ வந்து மார்னிங் வந்து we had a presentation, ஒரு ப்ரெசன்டேஷன் ஒன்று பண்ணோம். இப்போ வந்து இங்கே ஆக்சுவல் டெமோ இந்த ஃபேக்ட்ரியும் காமிச்சிட்டு இங்கே வந்து எப்படி இந்த மெஷின் வந்து எப்படி ஒர்க் பண்ணும், ஸோ that அதை பார்த்துட்டு இதை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறோம். Thank you. Amal Frederick, executive director.
Here, it's great to be in Hosur in Tamil Nadu with our Recycle Tech event for Terex. Terex have been long-term player in the market here in Hosur. We sell product, we manufacture product here since 2009, and we sell product all over India, but we also sell and export the product all across the world as well from this facility. We've had a very good experience here. We have a broad range of equipment, from crushing and screening equipment, but today we're showing one of the things that we're really committed to do in India is in the waste processing business, and we're showing capabilities, whether it's in material separation, our material handling equipment, again our shredding equipment. So we're showcasing, we have customers from all over India here today. We also have customers from Thailand and the Middle East and other parts of Asia here to show the world-class products that we manufacture here in our Hosur facility. Yeah, look, obviously in a very fast-growing country like India that has a huge, huge population, it has a significant waste problem, right? It generates, given the number of people, obviously generates a huge amount of waste, both municipal waste, Construction waste and all types of different types of waste. And what our machinery is about is about processing that waste and turning it into usable products. So again, the products that we have, they're used all over the world. They're used in Europe, they're used in America, and we're now bringing these products to India to help improve the lives of people, because if we can deal with the waste that a country the size of India generates, it improves the environment for everybody. Well, again, I mean, one of the keys that we have in terms of India is we manufacture here locally. So the products that you see here are all going, either are manufactured here in the factory today or are going to be manufactured in the factory. And that's critical that we have local manufacturing for the Indian market.
So whether you are made aware of this to the government?
Yeah, look, I mean, we have different people. We have contacts all over all the various states across India, right? And we're always continually talking to the various city bodies, the state bodies, etc., and educating people on the type of products that we have available.
Yeah, that's like yeah.
Absolutely, absolutely, absolutely. But again, India is rapidly changing. It's, in terms of it's one of the most dynamic markets in the world now. It's very busy, and obviously it's generating a lot of waste as well. And we're hopefully bringing solutions to solve those issues.
So what's the confidence level that about this scope of this product?
We are very, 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 very confident that our team here in Hosur can manufacture product. We're very confident that we can sell the product and we can bring solutions to people who need it. It's Kieran, Kieran, and last name is Hegarty, Hegarty.
Okay, your what is designation of yours?
He is our president for our material processing.
President. Yeah.
I'll give the press release.
Yeah, he could, yeah.
Everything is
Okay.